Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் முதலாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இராணுவ முகாம்களை அகற்றி வடக்கின் கட்டுப்பாட்டை இழக்கின்றது அரசாங்கம், பிரதான எதிர்க்கட்சியான சஜித் தரப்பு கண்டுபிடிப்பு. வடக்கில் இராணுவ முகாம்கள் தொடர்ச்சியாக அகற்றப்பட்டு வருகின்றன. இவ்வாறாக நடவடிக்கைகள் மூலம் வடக்கு தொடர்பான பாதுகாப்பு கட்டுப்பாட்டை அரசாங்கம் இழந்து வருகின்றது என்று பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரோ தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்திடமிருந்து வடக்கு தொடர்பான பாதுகாப்பு கட்டுப்பாடு முழுமையாக கை நழுவி போயுள்ளது. வடக்கில் இராணுவ முகாம்கள் மற்றும் ஏனைய பாதுகாப்பு தளங்கள் அகற்றம் மற்றும் மாற்றம் என்பன தொடர்ச்சியாக இடம்பெறுகின்றன. புலிகளின் சித்தாந்தம், பாடல்கள் என்பவற்றை பயன்படுத்தி பெருமடுப்பில் மாவீரர் நாள் நிகழ்வுகளை நடத்துவதற்கு தலைமை தாங்குபவர்கள் தற்போதைய அரசாங்கத்தின் வெற்றிக்காக ஒத்துழைப்பு வழங்கியவர்கள் என யாழ்ப்பாணத்திலிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாட்டின் பாதுகாப்புக்கும் ஒற்றையாட்சிக்கும் மற்றும் சட்டத்தின் ஆட்சிக்கும் அச்சுறுத்தல் உள்ளது. உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதற்கு அவர்களின் உறவுகளுக்கு உள்ள உரிமையை ஏற்கின்றோம். எனினும் அதற்கு அப்பால் சென்று பிரிவினைவாத அரசியல் இயக்கம் ஒன்றை ஆரம்பிப்பதற்கு எவரேனும் நடவடிக்கை எடுத்தால் அந்த விடயத்தில் தலையிட வேண்டியது போலீஸ் மற்றும் புலனாய்வு பிரிவுகளின் பொறுப்பாகும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பெங்கால் புயல் மூர்க்கம் தத்தளிக்கிறது தமிழகம். வங்கக்கடலில் கடந்த சில நாள்களாக நகர்ந்து கொண்டிருந்த பெங்கால் புயல் நேற்று பின்னிரவு புதுச்சேரி மற்றும் தமிழகத்தின் எல்லை பகுதிகள் வழியாக கரையை கடக்க ஆரம்பித்தது. புயல் காரணமாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், திருவண்ணாமலை, வேலூர், பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் நேற்று மாலை முதல் பல மணி நேரமாக கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. அந்த மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்றும் அந்த மாவட்டங்களில் கனமழை பொழியும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. புயல் காரணமாக சென்னை விமான நிலையம் நேற்று மாலை முதல் மூடப்பட்டுள்ளது. சென்னைக்கு வர வேண்டிய விமானங்கள் பெங்களூருக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளன. அத்துடன் ரயில் சேவைகள், பேருந்து சேவைகள் என்பனவும் நிறுத்தப்பட்டுள்ளன. தமிழகத்தின் பல பாடசாலைகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மீட்பு பணிகளுக்காக இரண்டாயிரத்தி அறுநூறு இடைத்தங்கல் முகாம்களும் அமைக்கப்பட்டுள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக அமைச்சர் சந்திரசேகர் நியமனம். யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவராக அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் நியமிக்கப்பட்டுள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமாரவின் உத்தரவின் பேரில் கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் அவர் யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் பேராசிரியர் அபேரத்னவால் கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சருக்கு முகவரியிடப்பட்டு யாழ் மாவட்ட பதில் செயலருக்கு பிரதியிடப்பட்டு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மாவீரர் தினம் தொடர்பில் இனவாத கருத்துக்களை வெளியிட்டால் நடவடிக்கை, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு. புலிகளை நினைவு கூர்ந்திருந்தால் மட்டுமல்ல, மாவீரர் தினம் தொடர்பில் திரிவுபடுத்தப்பட்ட இனவாத கருத்துக்களை வெளியிட்டாலும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்பாகும். அது தொடர்பில் வர்த்தமானி அறிவித்தல் ஒன்றும் உள்ளது. இதனை மீறி செயற்பட முடியாது. அவ்வாறு வரையறைகளை மீறிய வகையில் நினைவேந்தல் இடம்பெற்றிருந்தால் அது தொடர்பில் விசாரணை நடத்தப்படும். அதேபோல் நடக்காத நினைவேந்தலை நடந்ததாக கூறி அரசாங்கத்துக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையிலும் மக்களை தூண்டும் விதத்திலும் கடந்த கால நினைவேந்தல் படங்களை வெளியிட்டு அரசாங்கம் தொடர்பில் அதிருப்தியை ஏற்படுத்துவதற்கு சிலர் சதிச் செயல்களிலும் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்படும். சட்டத்தை கையில் எடுத்து பழைய காலம் போல் தமது தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு எவருக்கும் இடமளிக்கப்பட மாட்டாது. அரசியல்வாதிகள் தமது தேவைகளுக்கு ஏற்ப செயற்படுவதற்கு சட்டமில்லை. மாறாக சட்டத்தை பாதுகாப்பதே அனைவரதும் கடமையாகும். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் என்ற வகையில் என்னால் வெளியிடப்படாத கருத்துக்களை சில ஊடகங்கள் திரிவுபடுத்தி இனவாதத்தை தூண்டும் வகையில் தகவல்களை வெளியிட்டுள்ளன. இவை தொடர்பிலும் விசாரணை நடத்தப்படும். இந்த நாட்டில் இனவாதத்தை தூண்டுவதற்கு இடமளிக்க மாட்டோம். தோல்வியடைந்த அரசியல்வாதிகள் இனவாதத்தை கையில் எடுப்பதற்கு முற்படுகின்றனர் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மண்ணெண்ணெய் விலை அதிகரிப்பு, பெட்ரோல் ரூபாய் இரண்டு குறைப்பு. எரிபொருள்களின் மாதாந்த விலை திருத்தங்கள் நேற்று நடைமுறைக்கு வந்துள்ளன. மண்ணெண்ணெய் விலை ஐந்து ரூபாயால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதன்படி புதிய விலையாக நூற்றி எண்பத்தி எட்டு ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தொண்ணூற்றி ரெண்டு ஒக்டேன் பெட்ரோலின் விலை ரெண்டு ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. இதன்படி புதிய விலையாக முன்னூற்றி ஒன்பது ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தொண்ணூற்றி அஞ்சு ஒக்டேன் பெட்ரோல் விலையில் மாற்றம் ஏற்படவில்லை. அதன் விலை முன்னூற்றி எழுபத்தோரு ரூபாவாக மட்டுமே காணப்படுகின்றது. லங்கா சூப்பர் டீசல் லீட்டரின் விலையில் மாற்றம் ஏற்படவில்லை. அதன் விலை முன்னூற்றி பதிமூன்று ரூபாவாகவே பேணப்பட்டு வருகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, குறைக்கப்படும் முப்படையினர், இராணுவ பேச்சாளர் தகவல். முப்படையினரது எண்ணிக்கையை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக இராணுவ பேச்சாளர் ராசிகுமார தெரிவித்துள்ளார். அதன்படி இராணுவத்தினரின் எண்ணிக்கையை ஒரு லட்சமாகவும் கடற்படையினரின் எண்ணிக்கையை முப்பதாயிரமாகவும் விமானப்படையினரின் எண்ணிக்கையை இருபதாயிரமாகவும் குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். ஆனால் ஜனாதிபதி செயலக சட்டத்துறை பணிப்பாளர் விஜய பண்டார படையினரின் எண்ணிக்கையை குறைப்பது தொடர்பாக இதுவரை எதுவித கலந்துரையாடலும் இடம்பெறவில்லை எனவும், படையினரின் எண்ணிக்கையை குறைப்பது தொடர்பில் கலந்துரையாடல் ஏதாவது இடம்பெற்றால் நாங்கள் முதலில் அமைச்சரவைக்கு அறிவிப்போம் என்றும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மைத்ரி கொலைச்சதி சந்தேக நபர்களுக்கு பிணை நிராகரிப்பு. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு விவசாய அமைச்சராக இருந்தபோது கொலை செய்ய முயற்சித்ததாக குற்றம் சாட்டப்பட்ட வழக்கில் சந்தேக நபர்களுக்கு பிணை மறுக்கப்பட்டுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை இந்த வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சந்தேக நபர்களின் சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகள் சந்தேக நபர்கள் பதினைஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் எனவே அவர்களை பிணையில் விடுதலை செய்யுமாறும் கோரிக்கை விடுத்தனர். பிணை விண்ணப்பத்தை நிராகரித்த நீதிபதி இவர்கள் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளமையால் அவர்களுக்கு பிணை வழங்க முடியாது என தெரிவித்தார். செல்வராசா கிருபாகரன், மொரிஸ் அல்லது கொஸ்தா, தம்பையா பிரகாஷ் அல்லது தனிஸ் ஆகியோரே தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, விடுதலை புலிகளை நினைவேந்தியவர்களை அரசு உடனடியாக கைது செய்ய வேண்டும், சரத் வீரசேகர உதய கம்மன்பில கூக்குரல். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் பிறந்த நாளை கொண்டாடியவர்களையும் மாவீரர் நாள் நினைவேந்தலின் போது பொதுவெளியிலும் சமூக ஊடகங்களிலும் பிரசுரம் செய்தவர்களையும் கைது செய்யுமாறு அனுர அரசாங்கத்திடம் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான சரத் வீரசேகர மற்றும் உதய கம்மன்பில ஆகியோர் வலியுறுத்தியுள்ளனர். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர்கள் மேலும் தெரிவிக்கையில், மரணித்து போன பயங்கரவாதிகளுக்கு அனுர அரசு புத்துயிர் கொடுக்கக்கூடாது. பாராளுமன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கில் தேசிய மக்கள் சக்தியினருக்கு அதிக ஆசனங்கள் கிடைத்தமைக்காக பிரபாகரனின் பிறந்த தினத்தையும் மாவீரர் தினத்தையும் பகிரங்கமாக அனுஷ்டிக்க தமிழ் மக்களுக்கு அனுர அரசு அனுமதி வழங்கியுள்ளது. மரணித்து போன பயங்கரவாதிகளை நினைவேந்த அனுமதி வழங்குவதா தமிழ் மக்களுக்கு நீங்கள் செய்யும் நன்றிக்கடன்? தெற்கில் உள்ள மக்கள் அனுர அரசின் தான்றோன்றித்தனமான இந்த தீர்மானத்துக்கு எதிராக போராட முன்வர வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மாவீர நினைவேந்தல் முகநூலில் பிரசாரம், மூன்று இளைஞர்கள் கைது, களத்தில் இறங்கிய போலீசார். வடக்கு கிழக்கில் பெரும் உணர்வெழுச்சியுடன் இடம்பெற்ற மாவீரர் தின நிகழ்வுகளை ஊக்குவித்து முகப்புத்தகத்தில் பிரசாரம் செய்த குற்றச்சாட்டின் பேரில் மூன்று சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தேழு வயதுடையவர் எனவும் அவர் நேற்று முன்தினம் பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளார் எனவும் போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
இந்நிலையில் மேலும் கைதான ஏனைய இருவரில் ஒருவர் பத்தேகம பகுதியைச் சேர்ந்த இருபத்தெட்டு வயதுடையவர் என போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அத்தோடு குறித்த சந்தேக நபர் நேற்று கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த நபர் மாவீரர் தின நிகழ்வுகளை ஊக்குவித்ததாக கூறப்படும் முகப்புத்தக கணக்கிற்கு உரித்துடையவர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் மூன்றாவதாக கைது செய்யப்பட்டவரும் மாவீரர் தின நிகழ்வுகளை ஊக்குவித்து முகப்புத்தகத்தில் பதிவிட்டதன் காரணமாக கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கல்லுண்டாயில் காணி கச்சேரி யாழ் மாவட்ட பிரதி அரசாங்க அதிபர் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களிடம் உறுதி. வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டு தற்காலிகமாக பாதுகாப்பு நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களை சந்தித்து அவர்களின் குறைநிறைகளை கேட்டறிந்து தீர்வு காண்பதற்காக யாழ்ப்பாண மாவட்ட பிரதி அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் நேற்று பல்வேறு நிலையங்களுக்கு சென்று ஆய்வு செய்தார். இதன்போது கல்லுண்டாய் பகுதியில் ஏற்பட்ட வெள்ள நிலைமைகளை ஆய்வு செய்து கல்லுண்டாய் தேசிய இளைஞர் சேவைகள் மன்ற கட்டத்தில் தங்கியுள்ள மக்களுக்கு கலந்துரையாடி அவர்களின் குறை நிறைகளை கேட்டறிந்து கொண்டதுடன் உடனடியாக தீர்க்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளையும் வழங்கினார். இதன்போது அனர்த்தத்திற்கு அப்பால் பொதுமக்களால் முன்வைக்கப்பட்ட காணி பிரச்சினைக்கு மாகாண காணி ஆணையாளருடன் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு கலந்துரையாடியதன் பின்னர் கல்லுண்டாயில் காணி கச்சேரி நடத்துவதற்கான நடவடிக்கைகளை விரைவில் சண்டிலிப்பாய் பிரதேச செயலர் ஊடாக எடுக்க ஆவண செய்வதாக பொதுமக்களுக்கு தெரிவித்தார். இம்மக்கள் சந்திப்பில் சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளர் திருமதி சுபாசினி மதியழகனும் கலந்து கொண்டிருந்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உள்ளூராட்சி தேர்தலுக்கு கோரப்பட்ட வேட்புமனுக்களை ரத்து செய்ய முடிவு, கட்சி தலைவர்களிடையே சமரசம். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெறவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக கோரப்பட்ட வேட்புமனுக்களை ரத்து செய்ய அனைத்து கட்சி தலைவர்களுடனும் கடந்த திங்கட்கிழமை மாலை நடைபெற்ற கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வேட்புமனுக்களை ரத்து செய்துவிட்டு புதிய வேட்புமனுக்களை கோர அனைத்து கட்சித் தலைவர்களும் ஒப்புக்கொண்டுள்ளனர். பாராளுமன்ற கட்டடத் தொகுதியில் நடைபெற்ற கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க, ஏனைய கட்சித் தலைவர்களான சஜித் பிரேமதாச, நாமல் ராஜபக்ச, ஸ்ரீதரன், ரவூப் ஹக்கீம், ரவி கருணாநாயக்க மற்றும் சபாநாயகர் கலாநிதி அசோக ரன்வல, பிரதமர் கலாநிதி கருணி அமரசூரிய ஆகியோரும் கலந்து கொண்டனர். இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெறவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக கோரப்பட்ட வேட்புமனுக்களை ரத்து செய்வதற்கு விசேட தீர்மானம் ஒன்று பாராளுமன்றத்தில் கொண்டுவரப்படவுள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெறவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக கோரப்பட்ட வேட்புமனு பட்டியலில் இடம்பெற்றிருந்த நாற்பத்தொரு தேசிய மக்கள் சக்தியின் பிரதிநிதிகள் அண்மையில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று பாராளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ளனர். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வாக்காளர் பட்டியலை பயன்படுத்தி வாக்குப்பதிவு நடத்தப்பட்டால் பதிவு செய்யப்பட்ட சுமார் நாலு லட்சம் வாக்காளர்களுக்கு பெரும் அநீதி ஏற்படும் என்றும் இங்கு வலியுறுத்தப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, நெருக்கமானவர்களுக்கு உயர் பதவி, அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டு. ஆயுர்வேத திணைக்களம் உள்ளிட்ட அரச நிறுவனங்களின் உயர் பதவிகளுக்கு தகுதியற்ற மற்றும் தங்களுக்கு நெருக்கமானவர்களை தற்போதைய அரசாங்கம் நியமித்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த இலங்கை ஆயுர்வேத மருத்துவ அதிகாரிகளின் ஒன்றிணைந்த அமைப்பின் தலைவர் வைத்தியர் ஹொய்சா இதனை தெரிவித்துள்ளார். தகுதியற்ற மற்றும் தங்களுக்கு நெருக்கமானவர்களை உயர் பதவிகளுக்கு நியமிக்கும் செயற்பாடுகளை தற்போதைய அரசாங்கம் ஆயுர்வேத திணைக்களத்திலிருந்து ஆரம்பித்துள்ளதா எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, மாவீரர் நாளுக்கு அனுமதி அளிப்பதுதான் நல்லிணக்கமா, கொக்கரிக்கும் விமல். வடக்கு கிழக்கில் நினைவேந்தல் நிகழ்வு என்ற பெயரில் மரணித்த விடுதலை புலிகளை தமிழ் மக்கள் பகிரங்கமாக நினைவு கூறுகின்றார்கள். எனவே அங்கு இனிமேல் எந்த ஒரு நினைவேந்தல் நிகழ்வுக்கும் அனுர அரசு அனுமதி வழங்கக்கூடாது. எமது இந்த கோரிக்கையை அனுர அரசு புறக்கணித்தால் அதற்கு எதிராக தெற்கில் நாம் மக்களை அணிதிரட்டி போராடுவோம் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், இலங்கையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தான் தமிழர்கள் செறிந்து வாழ்கின்றார்கள். அங்கு அவர்கள் கட்டுப்பாடு இல்லாமல் சட்டங்களுக்கு மதிப்பளிக்காமல் தாம் நினைத்த மாதிரி வாழ்கின்றார்கள். வடக்கு கிழக்கில் நினைவேந்தல் நிகழ்வு என்ற பெயரில் மரணித்த விடுதலை புலிகளை தமிழ் மக்கள் பகிரங்கமாக நினைவு கூறுகின்றார்கள். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கடும் மழை வெள்ள அனர்த்தங்களுக்கு மத்தியிலும் வடக்கு கிழக்கில் வாழும் தமிழ் மக்கள் மாவீரர் நாள் நிகழ்வில் பங்கேற்றுள்ளார்கள். இது தெற்கில் வாழும் சிங்கள மக்களை கொதிப்படையச் செய்யும் நடவடிக்கையாகும். தமிழ் மக்களின் பார்வையில் மாவீரர்கள் ஜார் அவர்கள்? அவர்கள் இலங்கை இராணுவத்துக்கு எதிராக ஆயுதமேந்தி போராடி மரணித்த விடுதலை புலிகள் ஆவர். நாட்டை அழித்த சிங்கள மக்களை கொடுமைப்படுத்திய அந்த பயங்கரவாதிகளை எப்படி நினைவேந்தலாம்? நாட்டின் சட்டத்தின் பிரகாரம் பயங்கரவாதிகளை நினைவேந்த அனுமதி இல்லை. எனவே மாவீரர் நாள் நிகழ்வுக்கு அனுர அரசு ஏன் அனுமதி வழங்கியது? தமிழ் டயஸ்போராக்களுக்கு பயந்துதான் அனுர அரசு இப்படி செயற்படுகின்றதா என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. நான்காம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, மழை வெள்ளத்தால் தொற்று நோய்கள் பரவும் அபாயம், சுகாதாரத்துறை எச்சரிக்கை. நாட்டில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக வைரஸ் காய்ச்சல் உள்ளிட்ட தொற்று நோய்கள் பரவும் அபாயம் உள்ளதாக சுகாதாரத்துறை அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். உணவு மற்றும் பானங்களை கொள்வனவு செய்யும் போது மற்றும் உட்கொள்ளும் போது பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்றுமாறு சுகாதார சேவைகள் பிரதி பணிப்பாளர் நாயகம் மருத்துவர் விஜயசூரிய பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். வடக்கு கிழக்கு மாகாணத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் விசேட டெங்கு கட்டுப்பாட்டு வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக ஆலோசகர் லகிரு கொடித்துவக்கு டெங்கு பரவுவதை தடுக்க நுளம்புகள் பெருகும் இடங்களை அகற்றுமாறு பிரதேசவாசிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
இவை வலம்புரி பத்திரிகையில் இருந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.